ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த பதிவுகளை தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ அதில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ராசி மண்டலத்தில் மூன்றாவதாக இருக்கக்கூடிய மிதுன ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது, ஆகஸ்ட் மாதத்தினுடைய கடைசி இருபது நாட்களானது எப்படி இருக்குது அப்படின்னு தாங்க நம்ம பார்க்க இருக்கோம். ஸோ முதல் பத்து நாள் நடந்து முடிஞ்சிருச்சு. ஸோ போன நாள் போகட்டும், இனி வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்குது அப்படின்றத கண்டிப்பாக நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த சூரியன் பார்த்திங்கன்னா நவ கிரகங்களில் தலைவனாக இருக்கக்கூடியவர். இவர் எப்போதுமே மாதத்தில் முதல் பதினைந்து நாட்களுக்கு பிறகு தான் வந்து பயிற்சி ஆவார். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா இந்த கிரகம் நவ கிரகங்களோட ஏற்படக்கூடிய மாற்றத்துக்கு முக்கியமான காரணமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். சூரியன்கிட்ட இருந்து ஒளி பெற்று தான் எல்லா கிரகங்களுமே வந்து இயங்க ஆரம்பிக்கும். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா ஆகஸ்டில் கடைசி வரக்கூடிய இருபது நாட்களில் ஏற்படக்கூடிய அதி முக்கியமான மாற்றங்களில் இந்த கிரக மாற்றங்கள் அப்படின்றது எப்படி இருக்குது, என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் கொடுக்க போகுது, குறிப்பாக மிதுன ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுது, என்ன எளிமையான பரிகாரங்கள்லாம் செய்யலாம் அப்படின்னு நிறைய விஷயங்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி அன்னைக்கு கடகத்தில் புதன் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. ஆகஸ்ட் பதினேழு அன்னைக்கு சூரியன் சிம்ம ராசியில் வந்து நுழையிறாருங்க. ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று சுக்கிரன் கடக ராசியில் பயிற்சி ஆகிறாரு. ஆகஸ்ட் முப்பது சிம்ம ராசியில் புதன் பெயர்ச்சி. இந்த மாதிரி கிரகங்களுடைய பெயர்ச்சிகளானது இந்த நான்கு கிரகங்களுடைய பெயர்ச்சிகளும் அடுத்து வரக்கூடிய நாட்களில் லக்ஷ்மி நாராயண யோகத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த லக்ஷ்மி நாராயண யோகம் அப்படிங்கிறது செல்வ செழிப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும், நிறைய நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு யோகம்தான். அதில் மிதுன ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் பலம் பெற்று இருக்கிறாருங்க. ஸோ உங்கள் ராசிக்கு ஒன்று ரெண்டு இந்த ஸ்தானங்களில் சுக்கிர பகவான் பலம் பெற்று சஞ்சரிக்கிறதுனால கண்டிப்பாக ஆகஸ்ட் மாதத்தினுடைய இறுதி நாட்கள்னு சொல்லக்கூடிய அடுத்து வரக்கூடிய இந்த இருபது நாட்களுக்குள்ள உங்களுடைய குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்க ஆரம்பிக்கும், மகிழ்ச்சி அதிகரிக்க ஆரம்பிக்கும். தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்கெல்லாம் நல்ல வியாபாரத்தை பார்ப்பீங்க, நல்ல லாபம் கிடைக்கும். அடிக்கடி வெளியூர் பயணங்கள் போயிட்டு வருவீங்க. ஆனால் இந்த வெளியூர் பயணங்கள் நீங்கள் போகிறது எப்படி இருக்குன்னா உங்களுடைய ஆதாயத்துக்காக தான் போவீங்க. ஸோ உங்களுக்கு ஃபேவராக ஏதாவது நடக்கும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வெளியில் வந்து அடிக்கடி பயணங்கள் வந்து எடுக்கக்கூடிய ஒரு நேரம். அதே கணவன் மனைவி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா குடும்பத்தில் ஒற்றுமை இல்லை அப்படின்னா அந்த குடும்பத்தில் எந்த விதமான விஷயங்களுமே வந்து சிறப்பாக இருக்காது. என்ன தான் எல்லாமே கிடைச்சாலுமே கூட அந்த கணவன் மனைவியினுடைய ஒற்றுமை இல்லை அப்படின்னா இல்லறம் சிறப்பாகாது.
இல்லறம் முழுமையடையாது அப்படின்னு எடுத்துக்கோங்களேன். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இது வரைக்கும் எவ்வளவோ மனஸ்தாபங்களோடு இருந்திருக்கலாம். ஸோ கணவன் தான் தான் உயர்ந்தவர் அப்படின்னு சொல்லியிருக்கலாம், இல்லைன்னா மனைவி நான் தான் எல்லாத்துலேயும் பெஸ்ட் அப்படின்ற மாதிரி இந்த ஈகோ பிரச்சனை, நிறைய கருத்துக்களில் வேற்றுமைகள் இதெல்லாம் வந்து இருந்துட்டு இருந்திருக்கும். ஸோ இது மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலைகளில் என்ன தான் எல்லாமே கிடைச்சாலுமே கூட அந்த நிம்மதி அப்படின்றது இல்லாமல் தாங்க இருந்திருக்கும். ஏதாவது ஒரு சூழ்நிலையில் நீங்கள் வந்து கஷ்டமாக வந்து இருப்பீங்க. உங்கள் மனசுக்குள்ளே ஏதாவது ஒரு மூலையில் அந்த கவலை இருந்துகிட்டே இருந்திருக்கும். ஸோ அப்படிப்பட்ட கவலைகள் அனைத்தும் இனி விலகக்கூடிய ஒரு காலகட்டம். மனஸ்தாபம் எல்லாமே வந்து விலகி போயிடும். இனி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கும். வழக்கம் போல் கேது உங்களுக்கு மூணாவது வீட்டில் இருக்கிறாரு. ஸோ நீங்கள் பார்க்கறதுக்கு ஆக்டிவாக இருப்பீங்க, நிறைய சுறுசுறுப்போடு வந்து இருக்கக்கூடிய ஒரு நேரம். நோய் நொடியெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் இப்போ பஞ்சாக பறந்து போயிடுங்க. அதெல்லாம் இருந்த இடம் கூட தெரியாது. அந்த மாதிரி உங்களுக்கு அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து சரியாக போகும். அதோடு மட்டும் இல்லாமல் இதுவரைக்கும் விரைய செலவுகளை அதிகமாக செய்துட்டு இருந்த நீங்கள் இனி அந்த செலவுகளை எல்லாம் செய்ய மாட்டீங்க. எல்லா செலவுகளுமே உங்களுக்கு கட்டுக்குள்ளே வந்துடும். அது மட்டும் இல்லைங்க, இந்த ஆகஸ்ட் மாதத்தில் அடுத்து வரக்கூடிய இருபது நாட்களில் உங்களுக்கு ஆன்மீகத்தில் எண்ணங்கள் அதிகரிக்க ஆரம்பிக்கும். கண்டிப்பாக உங்களுடைய குடும்பத்துக்காக உங்களுடைய மனசில் ஆன்மீக ரீதியான எண்ணங்கள் அதிகரிக்க ஆரம்பிக்கும். நம்ம நம்மளுடைய பிள்ளைகளுக்காகவோ கணவருக்காகவோ குடும்பத்துக்காகவோ ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்றதுக்காக நீங்கள் கடவுள்கிட்ட வந்து பிரார்த்தனை செய்வீங்க. அதாவது என்னென்ன பரிகாரங்கள் இருக்குது, எளிமையாக செய்யக்கூடியது என்ன, என்ன பரிகாரம் செய்தால் நம்மளுடைய பிரச்சனைகள் சரியாகும் அப்படின்ற மாதிரி நிறைய சிந்திப்பீங்க, நிறைய விஷயங்கள் செய்வீங்க. அடிக்கடி கோவிலுக்கு போகணும் அப்படின்ற ஆசைகள்லாம் உங்களுக்கு வரும். மேலும் பார்த்தீங்கன்னா வேலையே இல்லாமல் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்களை இந்த டைமில் முயற்சி மட்டும் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்ல வேலை இருக்குங்க. பத்தாவது வீட்டில் சனி பகவான் இருக்கிறாரு. ஸோ புதுசாக நீங்கள் ஏதாவது தொழில் தொடங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு லாபத்தையும் வெற்றியும் கொடுக்கும். ஸோ மிதுனராசி நேயர்கள் எல்லாருக்குமே இந்த டைமில் தொழில் வாய்ப்புகள் நல்லா இருக்குது. ஸோ நல்ல தொழிலெல்லாம் அமையறதுக்குரிய நேரத்துலேயே நீங்கள் அமைச்சிக்கிறது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதுவும் கூட்டு தொழில் செய்கிறீங்கன்னா அப்படின்னா கண்டிப்பாக அதில் நீங்கள் நல்ல ஒரு லாபத்தை வந்து பார்ப்பீங்க. கூட்டு தொழில் தான் உங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயத்தை கொடுக்கும். அதே போல் பூர்வீக சொத்துக்கள் மூலமாகவோ அல்லது உங்களுடைய சொத்துக்கள்லேயே ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா கூட அது எல்லாமே இப்போ தீர்வுக்கு வரப்போகுது. ஸோ உங்களுக்கு தீர்ப்பு சாதகமாக இருக்கும். அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க. ஆகஸ்ட் பதினேழாம் தேதிக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ரெண்டில் இருக்கக்கூடிய சூரியன் மூணாவது இடத்துக்கு வந்து போகிறாரு. இது உங்களுக்கு இன்னுமே வந்து நல்ல ஒரு அமைப்பு அப்படின்னே சொல்லலாங்க. சூரியன் மூணாவது இடத்துக்கு வரக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் நிறைய மாற்றங்கள் இருக்கும், நிறைய நன்மைகள் நடக்கும். பெரிய பெரிய மனிதர்களுடைய சந்திப்பு கிடைக்கும். உயர்ந்த மனிதர்களை நீங்கள் சந்திப்பீங்க. ஸோ அவங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல உதவி கிடைக்கும், அவங்களுடைய ஆதரவு கிடைக்கும். ஸோ யாராவது நம்ம கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையில் நமக்கு உதவி கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்க கடவுளுக்கு நிகரானவர்கள், கடவுளால் உங்களுக்காக அனுப்பப்பட்ட மனிதர்கள் அப்படின்னு நீங்கள் வச்சுக்கோங்க. ஏன்னா கடவுள் வந்து எல்லாருக்கும் நேரடியாக வந்து உதவி செய்கிறது கிடையாது.
யார் மூலியமாகவோ யாருடைய ரூபத்திலேயோ தான் உங்களுக்கு உதவிகள் வந்து செய்வாங்க. அப்படிப்பட்ட ஒரு நபராக நீங்கள் அவங்கள வந்து நினச்சிக்கோங்க. ஸோ அவங்களுக்கு நீங்கள் எப்போதும் உண்மையாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும். ஸோ அப்படி நீங்கள் இருந்தீங்கன்னா அவங்க மூலியமாக உங்களுக்கு இந்த டைமில் நல்ல மாற்றம் இருக்கும், நல்ல ஆதரவு கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, தந்தை மகன் ஒரு உறவு இருக்குது பார்த்தீங்களா, அது பலப்பட ஆரம்பிக்கும். மிதுனராசி நேயர்கள் உங்கள் வீட்டில் யாரும் இருக்காங்க, அதுவும் ஆண் பிள்ளைகள் இருக்காங்க அப்படின்னா அப்பாவோட சண்டை போட்டுட்ருக்கீங்களா? ஸோ இப்போ இந்த சண்டை எல்லாமே மாறப்போகுதுங்க. உங்களுக்குள்ள தந்தையின் பற்றிய அருமைகள் எல்லாம் புரிய ஆரம்பிக்கும். அதை தந்தைக்கு மகனை பற்றின புரிதல் அதிகமாகவே இருக்கும். ஸோ உங்கள் அப்பா பையன் உறவு அப்படிங்கிறது அதை வந்து எக்ஸ்பிளைனே பண்ண முடியாது. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு உறவு. அந்த உறவுகளுக்குள்ள பிரிவுகள் அப்படின்றது இருந்துகிட்டு இருக்குது. மனஸ்தாபங்களோடு இருக்கீங்க அப்படின்னா எல்லாம் மாறும். ஸோ எல்லாமே மாறி உங்களுக்கு நல்ல உறவுகளில் வந்து பலம் கிடைக்க ஆரம்பிக்கும். அடுத்ததாக ரெண்டாவது வீட்டில் புதன் இருக்கிறாருங்க. புதன் எப்போதுமே வந்து புத்திக்காரகன், ஞானக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவர். ஸோ ஞாபக மறதி அப்படின்றது உங்களுக்கு அடிக்கடி வந்து ஏற்படுறதுக்கான ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. பண மோசடி கும்பல்கிட்டெல்லாம் தயவு செஞ்சு மாட்டிக்காதீங்க. ஏன்னா பணத்தை எப்படி உங்ககிட்ட இருந்து பறிக்கலாம் அப்படின்றது தான் அவங்களுடைய நோக்கமாக இருக்கும். அதனால் சூழ்நிலைகளை வந்து அந்த மாதிரி உருவாகுதுன்னா முடிஞ்ச அளவுக்கு அந்த இடத்துலேருந்து எஸ்கேப் ஆகிக்கோங்க. இல்லைன்னா தேவையில்லாமல் எந்த ஒரு நபர்கிட்டையும் பணத்தை பற்றின விஷயங்களை எதுவும் நீங்கள் பேச வேண்டாம். புதிய நபர்களாக இருக்காங்க அப்படின்னா முழுக்க முழுக்க எச்சரிக்கையாக தாங்க நீங்கள் இருக்கணும். குறிப்பாக இந்த டைமில் நாலாவது வீட்டில் செவ்வாய் இருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த டைமில் சகோதர சகோதரிகள்லாம் இருக்காங்கன்னா அவங்கள்ட்டெல்லாம் கொஞ்சம் கவனமாகவே இருங்க. ஏன்னா அவங்களுக்கு அவங்களுக்குள்ள உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் இருக்கும். என்னதான் அவங்களுக்கு நல்ல ஒரு பாண்டிங் உங்களுக்குள்ளே இருந்தாலுமே கூட இந்த கிரகம் அப்படிங்கிறது மாறும் பொழுது அது நான் கண்டிப்பாக உங்களுடைய எண்ணத்துலேயும் மாற்றங்களை கொடுக்கும். ஸோ அவங்களுக்கும் உங்களுக்கும் வந்து ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடுகள் இருக்கும். முன் கோபம் உங்களுக்கு இப்போ அதிகமாகவே வருங்க. உங்களுடைய கோபத்தை நீங்கள் குறைக்கிறதுக்கு பாருங்கள். கோபப்படுறதுனால எந்த ஒரு விஷயமும் வந்து சரியாக நடக்க போகிறது கிடையாது. ராசிக்குள்ளே குரு பகவான் வேற இருக்கிறார். அதனால் இந்த டைமில் முடிஞ்ச அளவுக்கு வீணாக ஆடம்பரமாக செலவுகள் செய்கிறத வந்து தவிர்க்கிறதுக்கு பாருங்கள், குறைச்சிக்கோங்க. பணம் கொடுக்கல் வாங்கலெல்லாம் ரொம்ப ரொம்ப நீங்கள் கவனமாக இருக்கணும். சொல்லப்போனால் யாருக்கும் எப்போதும் எதற்காகவும் ஜாமீன் கையெழுத்தை மட்டும் போட்டுறாதீங்க. இன்கேஸ் நீங்கள் அந்த மாதிரி பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களால அது எதையுமே செய்ய முடியாது. அதுக்காக நீங்கள் தான் வந்து மாட்டிக்கிற மாதிரி இருக்கும். ஒன்பதாவது இடத்துல ராகு பகவான் இருக்கிறாரு. ஸோ அடிக்கடி உங்களுக்கு மன உளைச்சல், சங்கடங்கள் இதெல்லாம் வந்து ஏற்படதாங்க செய்யும். அதனால் தேவையில்லாத மனக்குழப்பங்களுக்கு உங்களுடைய மனசுக்கு இடம் கொடுக்காதீங்க. எதுவாக இருந்தாலும் சரியாக போயிடும், அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி மறந்துட்டு போயிடுங்க. அதை உங்களுடைய மனசுக்குள்ளேயே வச்சு அதை போட்டு குழப்பிட்டு இருந்தீங்க அப்படின்னா இருக்க இருக்க உங்களுக்கு சங்கடங்கள் தான் அதிகமாகுமே தவிர வேறு ஒன்றும் இல்லை. அதே போல் உறவுகளுக்குள்ளே அடிக்கடி சண்டைகள் கூட வரலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இது மாதிரி சண்டைகள் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு விட்டு கொடுத்து போங்க. இந்த டைமில் நீங்கள் விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னாவே போதுங்க, உங்களுக்கு நிறைய நன்மைகள் நடக்கும். முன்கோபத்தை குறைச்சிக்கோங்க, விட்டு கொடுத்து போங்க. எல்லாத்தையும் வந்து மறந்துட்டு சந்தோஷமாக இருங்க. உங்களுடைய குலதெய்வத்தை மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
இந்த விஷயத்தை மட்டும் மிதுன ராசிக்காரங்க செய்தீங்க அப்படின்னாவே போதும், அடுத்து வரக்கூடிய இருபது நாட்கள் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். ஸோ அடுத்து வரக்கூடிய இருபது நாட்களில் முக்கியமாக இந்த டைமில் புதன்கிழமையாக பாருங்கள், இல்லைன்னா அமாவாசையாக பார்த்து உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் கண்டிப்பாக வழிபாடு செய்துட்டு வாங்க, நல்லதே நடக்கும். இந்த பதிவில் மிதுன ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிரகங்கள் மூலமாக ஏற்பட போகுது அப்படின்றத பார்த்து தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய எளிமையான பரிகாரங்களையும் கண்டிப்பாக செய்து பயன்பெறுங்க. மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய குலதெய்வத்தினுடைய பெயரை கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அவங்க ரொம்ப உறுதுணையாக இருக்க போகிறாங்க. நம்பிக்கையோடு வந்து செய்யுங்க, நல்லதே நடக்கும்.